வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, ஒரு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏகப்பட்டது நம்மளுக்கு வருது. அப்போது அந்த பிரச்சனைகள் ஏற்படும் போதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தை எடுத்து பார்க்குறோமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்குற ஒரு வழக்கம் உண்டு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமணம் எப்போ ஆகும்னு நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திருமணம் முடிஞ்சு எனக்கு ஒரு குழந்தை தாமதமாகுதுன்னா அந்த குழந்தை எப்போ பிறக்கும் அப்படிங்கிறதுக்காக ஜாதகம் பார்க்குற ஒரு வழக்கம் உண்டு. ஏன் இன்னும் சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் அசுப நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னாலே அதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சிக்காக வந்து அந்த ஜாதகம் பார்க்குற ஒரு சூழலையும் நம்ம ஏற்படுத்துகிறோம். ஆனால் இதுவே வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அந்த பிரச்சனை தீர்வுக்கு வருமா வராதா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு யாருமே வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் முடிந்த பிறகு அந்த பிரச்சனைக்காக ஒரு ஜாதகத்தை பார்க்கறது இல்லை. ஏன் அப்படின்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது பலனாக வந்து உங்களுக்கு இத்தனை பொருத்தம் இருக்குது அப்படின்னு பார்த்து ஒரு திருமணம் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு லைஃப்ல வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத யாருமே வந்து முன் வந்து தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஏன்னா பிரச்சனைகளை மட்டுமே வந்து பெருசாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு போறதுனால அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் எங்கே இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க விருப்பப்படுறது இல்லை. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிரகங்களுடைய வேலைகள் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதே போல இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தற்காலிகமாக வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா பிரிவு நோக்கி ஒரு திருமண வாழ்க்கை போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு சொல்கிறோம். சரி, பொதுவாகவே வந்து ஒரு திருமண வாழ்க்கைக்கு எத்தனை வருட காலம் நம்ம வந்து பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருப்போம். குறைந்தபட்சம் 20 வருடங்களாவது திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்தி இருக்கோம். ஏன் அப்படி சொல்கிறோம்னா அந்த 20 வருட காலங்கள் எந்த மாதிரியான சூழ்நிலையை நீங்கள் வந்து சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிடுவோம். ஏன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா யாரால உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும், அதே போல் எந்த சமயத்தில் கணவருக்கும் மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து நம்மளால சொல்லிட முடியும். அப்போது அந்த பொருத்தங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அது ALP முறையில் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பிரிவை நோக்கி நீங்கள் செல்ல மாட்டீங்க அப்படிங்கிறத தான் இங்கே தெளிவாக சொல்கிறோம். இதே நீங்கள் பார்க்குற முறையில், அதாவது பழைய பஞ்சாங்க முறையில் வந்து நீங்கள் ஒரு ஜாதகத்தில் வந்து திருமண பொருத்தம் பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஓவரால் ப்ரெடிக்ஷன் மட்டுமா தான் இருக்கும். ALP முறையில் நீங்கள் பார்க்குற திருமண பொருத்தம் உங்களுக்கு எந்த வருஷம் எந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கும், எத்தனை வருஷத்திற்கு நீடிக்கும் அப்படிங்கிறதையும் அது எப்போ முடியுங்கிறதையும் தெளிவாக நம்ம சொல்லிட முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்கிறோம். அதே போல் இப்போ ஒரு உதாரண ஜாதகம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு வந்து 2018ஆம் ஆண்டு வந்து திருமணம் ஆகுது.
அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2019லேயே வந்து விவாகரத்துக்கு போயிட்டு கோர்ட்டில் நிற்கிறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் போகுது அப்படின்னா அந்த சமயத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருமானா கண்டிப்பாக வரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகருக்கு Thulam லக்னம் போயிட்டு இருந்தது ALP. அப்போது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசாகம் 1ஆம் பாதம் போகுது, அதாவது குரு பகவான் அதிபதி. துலாம்ன்னும் பொழுது பார்த்தீங்கன்னா 1, 8 ஆதிபத்தியம் ஆகுது. அதே போல் துலாமுடைய அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவர் வந்து லக்னத்திலே தான் இருக்கார். லக்னத்திலேயே தானே சுக்கிர பகவான் இருக்காரு, ஜாதகர் நல்லா தானே இருக்கணும் அப்படின்னா 8ஆம் பாவத்துக்குமே அவர் தானே அதிபதி ஆகுறாரு. அப்போ 8ஆம் இடத்து அதிபதி லக்னத்துல வந்து உட்கார்ந்து இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா கண்டிப்பா பிரச்சனைகள், அதாவது குறிப்பா வழக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தானா அவரை தேடி வரும். அதாவது யார் மூலியமானா கண்டிப்பா மனைவி மூலியமா. ஏன்னா 7ஆம் பாவத்து அதிபதி வந்து செவ்வாய் ஆகுறாரு, அவர் வந்து 2ஆம் இடத்துல. அப்படி இருக்கும் பொழுது மனைவி மூலியமாவும் மனைவியோட குடும்பத்து மூலியமாவும் அவரை வழக்கு சந்திப்பாரானா கண்டிப்பா சந்திப்பாரு அப்படிங்கிறது தான் இது. அதே போல விசாகம் 1 அப்படின்னும் பொழுது குரு பகவான் அதிபதி ஆகுறாரு, அவருமே லக்னத்துல தான் இருக்காரு, சரிங்களா? அதே போல இந்த மாதிரியான பிரச்சனைகள், சரி இது எது வரைக்கும் நடக்கும் அப்படின்னா இந்த நட்சத்திரங்கள் முடிகிற வரைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருட காலங்கள் அமைதியாக இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து இந்த வழக்கை நோக்கி அவங்க கண்டிப்பாக போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதாவது 2018ஆம் ஆண்டு இவர் கல்யாணம் ஆகுது, 2019ஆம் ஆண்டு இவங்க 2 பேருக்கும் வந்து விவாகரத்து அப்ளை பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவாகரத்து வழக்கு 2024ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைவு பெற்றுச்சு, சரிங்களா? இப்போ இரண்டாம் திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வராங்க. அப்போ இரண்டாம் திருமண வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குமா? கண்டிப்பாக வரும். ஸோ பிரச்சனைகள்ங்கிறது தொடர்ந்து வந்து சர்க்குலேட் ஆகிட்டே தான் இருக்கும். நம்மளுக்கு எப்போ வந்து இந்த பிரச்சனை முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ஒரு உறவை துண்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து கண்டிப்பாக வராது. ஸோ இதை ALP ஜோதிட வகுப்பில் மட்டுமே உங்களுக்கு சொல்லித்தரப்படும், சரிங்களா? இன்னொரு ஒரு உதாரணமாக எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு Kanni லக்னம் போகுது, நட்சத்திர புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை 1ஆம் பாதம் போகுது, அதாவது செவ்வாய் பகவான் அதிபதி ஆகிறாரு. இப்போ Kanni அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வந்து புதன் பகவான் அதிபதி ஆகிறார். இவர் வந்து 6ஆம் இடத்துல இருக்காரு. ஜாதகரே போய் பிரச்சனையில மாற்றுறது, அதாவது ஜாதகரே போய் வழக்கு போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும். இப்போ அடுத்ததா 7ஆம் பாவம்னு எடுத்துக்கிட்டோம்னா 7ஆம் பாவ அதிபதி குரு பகவான் ஆகிறாரு. அவர் வந்து 4ஆம் இடத்துல இருக்காரு. அதாவது ஜாதகருடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கணவருக்கும் மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக இருப்பாங்க. அவங்களால ஏற்படக்கூடிய அந்த கான்சிக்வன்சஸால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுத்தியிருக்கும், சரியா? அதே போல சித்திரை 1 இல்லையா, அதுக்கு வந்து அதிபதி செவ்வாய் பகவான், அவர் வந்து 7ஆம் இடத்துல இருக்காரு. சரி, 7ஆம் இடத்துல இருக்காரு, மனைவி சார்ந்த சிந்தனைகள் தானே அதிகமாக இருக்கு, நல்லா தானே இருக்கு அப்படின்னா 8ஆம் இடத்து அதிபதி தான் வந்து 7ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ மனைவியால பிரச்சனை, பிரச்சனைக்காகவே மனைவி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அப்போ கண்டிப்பா வந்து இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து இவங்களுக்கு சந்திக்க கூட நேருமானா கண்டிப்பா ஏற்படும் அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து தற்காலிகமாக நடக்கக்கூடிய விஷயம்தான். இது வந்து ALP முறையில் நீங்கள் ஒரு வேளை பொருத்தம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த விவாகரத்து இந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி நீங்கள் பயணிக்க மாட்டீங்கிறது தான் இங்கே தெளிவாக சொல்கிறோம். ஸோ இதை முன்னதாகவே நீங்கள் கணிக்க முடியும் அப்படின்னா ALP ஜோதிட வகுப்பை நீங்கள் படிச்சிருக்கணும். ஸோ படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து உங்களால் வந்து ஒரு சொல்யூஷன் கரெக்டாக எடுக்க முடியும் அப்படிங்கிறத தான் வலியுறுத்துறோம். கண்டிப்பாக ALP ஜோதிடம் படிங்க, இதில் இருக்கிற நன்மைகளை எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். நன்றி.